பூரணச்சந்திரன் செய்த இந்த செயலுக்கு Hindu munnani வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அதே நேரத்தில் கடுமையான ஒரு எச்சரிக்கையும் இந்துக்களுக்கு விடுத்துள்ளது. இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள வேறுபாடே இதுதான். தயவு செய்து தன் உடலை வருத்தி எந்த ஒரு செயலையும் செய்யாதீர்கள். அதிகாரத்தை கைப்பற்றுவதே நமது லட்சியம். அதிகாரத்தை கைப்பற்றினால் எல்லாம் நம் வசம் இந்துக்களே என்று அறிக்கை விடுத்துள்ளது. பிணத்தை வைத்து அரசியல் செய்யும் திராவிட கூட்டங்கள் அல்ல Hindu munnani என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது. சரி, பூரணச்சந்திரன் அவர்கள் கொடுத்த கடைசி வாக்குமூலத்தை கேட்டு பாருங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூர்ணச்சந்திரன். நான் மதுரை நரிமேட்டிலேருந்து பேசுகிறேன். மதுரைக்காரங்க எல்லாத்துக்குமே திருப்பரங்குன்ற தீபம் ஏற்றுறதுல உடன்பாடு இல்லைன்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா திருப்பரங்குன்றம் வந்து முருகனோட முதல் படை வீடு. அதில் தீபம் ஏற்றுறதுனால மதுரைக்கு தான் பெருமையே தவிர அதனால் யாருக்கும் ஒரு பாதகமும் இல்லை. அங்கே மசூதி இருக்குது, தர்கா இருக்குது. மசூதின்னு கூட சொல்லக்கூடாது. மசூதினா அவங்க ப்ரேயர் பண்ணுற இடம். தர்கான்னு ஒரு இடம் இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு. அது ஒரு அமைதியான இடம். அதுலேருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு தீபத்தூண் அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதில் தீபம் ஏற்றணும்னு நம்ம கோர்ட்டு சொல்லியுமே, உயர்நீதிமன்ற கோர்ட்டு சொல்லியுமே அதை ஏற்ற விடாமல் தடுக்கிறாங்க. ஏன்னு தெரியல. மதுரைக்கு பெருமை வந்துடணும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது பல பக்த கோடிகள் எப்படி அண்ணாம அண்ணாமலை சாரோட அருளை பெறுறாங்க, அது மாதிரி மதுரை திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் போது பனங்கானத்துலேருந்து கூட நம்ம இதை பார்க்கலாம். அவனியாபுரத்துலேருந்து கூட நம்ம திருப்பரங்குன்றம் ம மலையை பார்க்கலாம். எவ்வளவோ தூரத்தில் இருந்து கூட நம்ம அந்த மலை நம்மளுக்கு தெரியும். அப்போ அதிலிருந்து வர்ற ஒளி எத்தனை கோடி பக்தர்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். சும்மானாது ஒரு மாற்றுத்திறனாளி கூட வெளியில் நின்று இறைவனை வந்து ஒளி வடிவாக பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை ஏன் இந்த அரசாங்கம் தடுக்குது? இதனால அந்த தற்கால இருக்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு வரப்போகிறது கிடையாது. இஸ்லாமியர்களும் என்னோட சகோதரர்கள், என் கூட படித்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமிய சகோதரர் நிறையா பேர் இருக்காங்க. அப்படி இருந்துமே அரசு இப்படி தடுத்து மதுரையில் இருவேறு மதங்களுக்கு இடையே கலவரத்தை தூண்டுறதுக்காக, ஓட்டு அரசியல் பண்ணுறதுக்காக அப்படி அரசாங்கம் தடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அரசாங்கம் அரசாங்கம் திமுக அரசாங்கம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திமுக அரசாங்கம் அரசாங்கத்தை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாருமே டிஎம்கே தான். எங்கள் அப்பாவோட கல்யாணத்துக்கு கூட கலைஞர் வந்து வாழ்த்து கைப்பட வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தாங்க. இப்படி இருக்கையில் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு இந்துவாக பிறந்துட்டு திருப்பரங்குன்றம் மலையில் வந்து தீபம் ஏற்றுறதுல அரசாங்கத்துக்கு என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு எனக்கு தெரியல. அனைத்து இந்துக்களும் யோசிக்கணும். மதுரையில் வந்து ரெண்டு படை வீடு இருக்குது. பழமுதிர்ச்சோலை இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது. அதுவே மதுரைக்கு ஒரு பெருமை. இப்படி தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுறது இன்னும் கொஞ்சம் மதுரைக்கு பெருமையாக தான் ஆகும். அதனால் இவ்வளோ பேர் போராடுறாங்க. போராடி நம்ம முருகனோட முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்திற்கு பெருமை சேர்க்கணும்னு ஒரு நீதிபதியே நினச்சி அவரோட தீர்ப்பை ஒரு சிஆர் கோர்ட்டில் காவல் காக்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வ் ஃபோர்ஸை வந்து அனுப்பி ஏற்றணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு வந்து இப்படி தடுக்குது. இதனால் எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆகுது. அதனால் என்னோடய உடம்ப பெரியார் சிலைக்கிட்ட, ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர், அவர்கிட்ட கடவுள் இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலனா அது ஏற்றணும் அப்படின்றதுக்காக தீபமாக எரிய போகிறேன். அதுவும் அந்த போலீஸ் வீட்டுக்குள்ளே எரிய போகிறேன். எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. இனியா, சிவனேஷ், ரொம்ப சாரிடா இந்துமதி, என்னை ரொம்ப மன்னிச்சிரு. என்னால் அந்த உளைச்சலை தாங்க முடியல. அதனால தான் என் உயிரையும் பொருட்படுத்தாமல் இப்படி செய்கிறேன். கண்டிப்பாக நான் பொழைப்பது மிகவும் கடினம். அதனால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.